நாம் வாழ்கிற போது ஒரு சில மனிதர்களை நாம் சார்ந்து வாழ்கிறோம், ஒரு சில உறவுகளை சார்ந்து வாழ்கிறோம், தகப்பனை சார்ந்து வாழ்கிறோம், தாயை சார்ந்து வாழ்கிறோம், கணவனை சார்ந்து வாழ்கிறோம், மனைவியை சார்ந்து வாழ்கிறோம். அவர்கள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு மறைந்து போகும்போது, நம்முடைய வாழ்க்கையை விட்டு பிரிந்து போகும்போது நாம் செய்வதறியாமல் திகைத்து போய் நிற்கிறோம். இனி நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை நகர்த்துவேன்? இனி நான் எப்படி என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போவேன்? என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னவாகும் என்று சொல்லி பல கேள்விகளோடு பாரத்தோடு நீங்கள் இருக்கலாம். நான் என்ன செய்ய போகிறேன், நான் எப்படியாய் காரியங்களை செய்வேன் என்று சொல்லி கலக்கத்தோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீ போகும் இடமெல்லாம், நீ செய்கிற காரியங்களிலெல்லாம், நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும், உன்னுடைய திட்டத்திலும் உன்னுடைய நோக்கத்திலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். அவர் உன்னை நடத்துவார். நீ யோர்தானை கடப்பாய், எரிகோவை கடப்பாய், கானான் தேசத்தை நீ காண்பாய். கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த கானானுக்குள்ளாய் பிரவேசிக்க செய்வார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிற திட்டங்களை, உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிற நோக்கங்களை, உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிற தரிசனங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். அதை நிறைவேற்றும் வரையில கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். நீங்கள் போகும் இடமெல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட வருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.